வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு 2026 புத்தாண்டு பலன்கள். இந்த 2026ல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது நம்ம வருட கிரகங்களை தான் எடுப்போம். புத்தாண்டு பலன்கள் சொல்லும் போது எப்போதுமே ஒரு வருடத்திற்கு உண்டான பலன்களை சொல்லும் போது நம்ம வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனி பகவான், அடுத்து ராகு கேது, இந்த மாதிரியான இந்த 4 கிரகங்களை வைத்துதான் இந்த வருட பலன்களை நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம். இந்த புத்தாண்டாகப்பட்டது 2026 புத்தாண்டாகப்பட்டது எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு செழுமையான ஒரு வாழ்க்கையையும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நிம்மதியான ஒரு மாற்றத்தையும் அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க போது. எல்லோருக்குமே ஒரு எல்லா வளமும் இன்புற்று இருக்க அவர்களினுடைய குலதெய்வ ஆசிர்வாதமும் அவர்களினுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற்று இந்த வருட பலன்களை நம்ம ஆரம்பிக்க போறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசி என்பர்களும் அவர்களினுடைய தேவைகள் நிறைவேறணும் அப்படின்ற மாதிரியான சில நேர்த்தி கடன்களை வச்சுக்கோங்க. ஏன்னா வருடம் ஆரம்பிக்கும் போது நம்ம சில விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். அதே மாதிரி நிறைய சபதங்கள்லாம் எடுப்போம். நம்ம எந்த வருடத்துலயாவது இந்த கடனை அடைச்சிடணும், இந்த வருடத்திலேயாவது நமக்கு திருமணம் நடைபெறணும் அப்படின்ற மாதிரியான சில வேண்டுதல்கள் இருக்கும். அதற்கு உங்களுடைய தெய்வம் முழுமையான ஒரு ஆசிர்வாதத்தையும் உங்களுடைய பெற்றோர்களினுடைய ஆசிர்வாதமும் முழுமையாக கிடைக்கப்பெற எல்லாம் வல்ல இறைவனை நம்ம பிரார்த்தித்து இந்த வருட பலன்களை கணிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த வருடத்துல இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது குரு பகவான் வருடத்தின் ஆரம்பத்துல அந்த மிதுன ராசியில அந்த வக்ரத்தன்மையோட இருக்கிறார். அதுக்கப்புறம் ஜூன் மாசத்துக்கு மேல கடகராசியில உச்சம் பெறுகிறார். அப்புறம் அக்டோபருக்கு மேல அந்த சிம்ம ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து சனி பகவான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஜூலை வரைக்கும் இயல்பு தன்மையோட இருக்கிறார். செகண்ட் ஹாஃப் வந்து வக்ரத்தன்மையோட இருக்கிறார். ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய அந்த நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் வருடத்தின் இறுதியில டிசம்பர் மாசம் தான் பெயர்ச்சியாக போகுது. ராகு பகவான் கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கும் பெயர்ச்சியாகி போறாங்க. இதனால என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பர்கள் இந்த 2026இல் தனக்கான திறமைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா, நிறைய கடன் பிரச்சனைகள் தீருமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதையும் விட சில உறவுகள் இழப்புகள் அப்படின்றது கடந்த காலத்துல இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். நிறைய திறமைகள் இருந்தும் ஒடுக்கப்பட்டவர்களாக நடத்தப்படுபவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். மற்றவர்களுக்காக ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மிதுன ராசி அன்பர்களிடம் அதிகமாக இருக்கும். அதே சமயம் யாரையுமே கடிந்து பேசக்கூடிய ஒரு மனப்பான்மை அப்படின்றது இவர்களுக்கு அறவே கிடையாது. எல்லார்கிட்டையுமே அட்ஜஸ்ட் பண்ணி தன்னுடைய முடிவுகளை மற்றவர்கள் கிட்ட இருந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இந்த மிதுன ராசி என்பர்கள். இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு வருடங்களாக ஜென்ம குருவினுடைய அமைப்பு அப்படின்றது அதிகப்படியான கடன் தொந்தரவுகளை கொடுத்துருச்சு. திடீர்னு கடன் வாங்காதவங்க கூட திடீர்னு கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புகள். அடுத்து பாத்தீங்கன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகப்பெரிய ஒரு மன கவலைகள், அதாவது அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரியாக குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மிகவும் ஒரு மன வலிமை இழந்தவர்களாக தான் இந்த மிதுன ராசி என்பர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த 2026 வருகின்ற ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இதற்குண்டான ஒரு நிவர்த்திகளையும் குழந்தைகள் மீதான இருக்கக்கூடிய சில குழப்பமான ஒரு சூழ்நிலையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இவர்களினுடைய குழந்தைகள் நல்ல ஒரு எதிர்கால ஒரு வாழ்க்கை பெறுபவர்களாகவும், படிக்காத பசங்க கூட இந்த வருடத்துல நிறைய ஒரு படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஈடுபடுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நிறைய டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட விஷயத்துல அதிகப்படியாக திறமை உடையவர்களாக இந்த மிதுன ராசி என்பர்கள் இருப்பாங்க. அந்த டெக்னாலஜியை இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு கடந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு இழப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கும். அதன் மூலமாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போது. இந்த வருடத்துல இந்த ஜென்ம குருவாகப்பட்டவர் 2ஆம் இடத்திலையும் 3ஆம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யறதுனால இவர்களுக்கு அதிகப்படியான ஒரு பண வரவுகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். தொழில் ரீதியான நிறைய முன்னேற்றங்கள். 10ஆம் இடத்துல சனி பகவான் இயல்பு நிலையில ஜூலை மாசம் வரைக்கும் இருக்கிறதுனால இந்த மிதுன ராசி என்பர்கள் தொழில் ரீதியான அதிகப்படியான ஒரு வளர்ச்சிகள், இதுவரைக்கும் முதலீட்டாளர்கள் எதுவுமே இல்லாத அந்த தொழில்ல கூட இந்த வருடம் அந்த முதலீட்டாளர்களை நோக்கி அந்த தொழில் பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் மிகவும் அற்புதமான ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது. தொழிலில் இருக்கக்கூடிய கடன்களையும் மிக பெரிய அளவுக்கு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வருடமாகவும் தான் இந்த 2026 இந்த ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு வரவேற்பை கொடுக்க போது. இந்த ராசியில இருக்கக்கூடிய அந்த மிருகஷீரிடம், திருவாதிரை, அடுத்து பாத்தீங்கன்னா புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் இவர்களினுடைய வேலையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வருடம். இது நாள் வரைக்கும் வேலையில ஒரு அங்கீகாரம் இல்லை, அதாவது இவர்களுக்கு அடுத்து வந்த சில நபர்களுக்கு கூட அந்த உத்தியோக உயர்வு, வருமான உயர்வு எல்லாமே இருந்தா கூட இவர்கள் இந்த அலுவலகத்துல அதனுடைய வளர்ச்சிக்கு முக்கியமாக கருதப்படும் நபர்களாக இருந்தாலும் கூட இவர்களினுடைய வளர்ச்சி அங்க தடுக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும். அதாவது வரக்கூடிய புது புது நபர்கள் எல்லாருமே இவர்களினுடைய திறமையை பார்த்து அதை அடக்குபவர்களாக தான் இருப்பார்களே ஒழிய இவர்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க மாட்டாங்க. அதனால இந்த 2026 வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரத்தை உங்களுடைய அலுவலகத்துல கொடுக்க போகுது. அடுத்து வேலை மாற்றம் செய்யணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய வெளியூர் வெளிநாட்டுல சில முயற்சிகளை செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வெளிநாட்டு முயற்சிகளுக்கு அதிகப்படியான ஒரு ஒத்துழைப்பை கொடுப்பார். அதனால வெளியூர் மாற்றங்கள், சில பேர் பாத்தீங்கன்னா சென்னையில இருக்கிறீங்க, தமிழ்நாட்டுல இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல வெளி மாநிலத்திற்கு, அதாவது ஹைதராபாத், பெங்களூர் இல்ல நார்த் இந்தியா இந்த மாதிரியான இடங்களுக்கு இடம்பெயர்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வளர்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த 2026 இருக்க போது. இந்த 2026ல அரசாங்க துறையில இருக்கக்கூடியவர்கள், அரசாங்க உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய வேலையில பளு, அதாவது வேலை சுமை அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் ஓய்வு இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். கடந்த காலத்துல அந்த அரசாங்கத்திலேயே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத டீகிரேட் ஆகிறதுக்கும் அடுத்து தேவையான ப்ரமோஷன் கிடைக்காமல்லாம் இந்த மிதுனராசி என்பவர்கள் அந்த மாதிரியான சில இழப்புகளை அனுபவிச்சிருப்பாங்க. இது எல்லாமே இந்த 2026ல முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது. அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய வருமானத்துல அதிகப்படியான ஒரு வளர்ச்சியை பெறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். சொந்த வீடு வாங்குவதற்குண்டான ஒரு அமைப்புகளும் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த 2026 ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். கடந்த காலத்துல சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைத்து நிறைய முயற்சிகளை எடுத்து கடைசி நேரத்துல அந்த கடன்னால சில பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எல்லாமே புக் பண்ணிருப்பீங்க, கடைசி லோன் அப்ரூவல் ஆயிருக்காது. இந்த மாதிரியாக, ஏன்னா கடந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த கடன் தொந்தரவுகள், இந்த சிபில் ப்ராப்ளம்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு ஹோம் லோன் அப்படின்றது ரிஜெக்ட் ஆயிருந்திருக்கும். இதனால மிகப்பெரிய ஒரு மன விருத்தியையும் இனிமேல் நம்ம சொந்த வீடை வாங்க முடியாது அப்படின்ற அளவுக்கு சில தேவையில்லாத ஒரு வெறுப்பான சூழ்நிலையும் அடைந்த இந்த ராசி அன்பர்கள் இந்த 2026 சொந்தமாக வீடுகளை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு காலி மனையாவது வாங்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த 2026 இந்த ராசி அன்பர்கள். இந்த காலகட்டம் வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க தன்னுடைய வேலையில மிக கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துலயும் குரு பகவான், 3ஆம் இடத்துலயும் குரு பகவான் அப்படின்றதுனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அந்த வருமானத்தை பாத்தீங்கன்னா தேவையில்லாத இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அது லாக் ஆகிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். குரு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்றாலும் அந்த பணத்தை பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல லாக் பண்ணி வச்சிருவாரு. அது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய சாதகமான திசாபுத்திகளாக இருந்தது அப்படின்னா இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வராது. உயரதிகாரிகள்னால உங்களுடைய வேலையில ஒரு மிக உயர்ந்த ஒரு வளர்ச்சி அப்படின்றது வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்க போகுது. அதாவது சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க, இல்ல பெரிய பெரிய கம்பெனில உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு கூட அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், இது வரைக்கும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம்லாம் இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நேரத்துல இந்த 2026ல ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கிறவங்க மிதுன ராசி என்பர்கள் யார் யாரெல்லாம் ரீட்டைல் சம்பந்தப்பட்ட ஒரு ஷாப் வச்சிருக்கிறீங்களோ அவர்களுக்கு இந்த மாதத்துல இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள். அந்த ரீட்டைல் ஷாப்ல பாத்தீங்கன்னா வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை இதுவரைக்கும் நேர்ல வராத சில வாடிக்கையாளர்கள் கூட இந்த 2026 இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் ஆன்லைன்லயே நிறைய பேர் ஷாப்பிங் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த வருடத்துல இவர்களினுடைய ஷாப்புக்கு போயிட்டு அந்த டைரக்டா வாங்கி பலனடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த 2026 ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. உங்களுடைய 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால தந்தை வழி விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. ஏன்னா ராகு பகவான் இந்த வருடத்தின் இறுதியில உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த காலகட்டம் தந்தையினால வரக்கூடிய செலவுகள், அடுத்து அவர்களுக்குள்ள தந்தைக்கும் உங்களுக்கும் இடையே தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வர்றதுக்குண்டான ஒரு நேரம். பூர்வீக சொத்துக்கள் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா கடைசி நேரத்துல அந்த தந்தையினால வர முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால தந்தை கிட்ட பெரிய அளவுக்கு நீங்க இந்த காலகட்டம் வேண்டாத சில கருத்து வேறுபாடுகளை நீங்க தவிர்க்கணும். அப்படி செஞ்சிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையிலிருந்து சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் சில விஷயங்கள் உங்களுக்கு கை கேட்டக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஆனால் அதை கடைசி நேரத்துல, அதாவது வெண்ணெய் திரண்டு வரக்கூடிய அந்த பானையை நம்மளே போட்டு உடைச்ச மாதிரி இந்த மிதுன ராசி என்பர்கள் கடைசி நேரத்துல அதை தவற விடுறதுக்கு உண்டான ஒரு நேரமும் இந்த 2026ல இருக்கு. அதனால தேவையான இறை வழிபாடு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த 2026ல உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இந்த வருடத்தின் இறுதியில் உங்களுடைய 2ஆம் இடத்துல அந்த கேது பகவானும் வர்றதுனால அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும், வருமானத்தை தேவையில்லாமல் வேற இடத்துல எங்கேயாவது லாக் பண்ணி வைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும் இருக்கும். அதனால கவனத்துடன் ப்ரீ பிளான்டா செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். கன்சல்டன்சி சர்வீஸ்ல இருக்கக்கூடியவர்கள், HR consultancy, அடுத்து பாத்தீங்கன்னா லேபர் மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரியான கன்சல்டன்சி சர்வீஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான ஒரு வருடமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சில நிறுவனங்களுக்கு உங்களுடைய கன்சல்டன்சி சர்வீசஸ் மூலம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக ஒரு தரத்தை உயர்த்துவதற்குண்டான ஒரு நேரம். அதாவது உங்க மூலமாக அங்க வெளிநாட்டு கம்பெனிகள் பயன்பெறுவதற்குண்டான ஒரு தருணம். அதனால உங்களுடைய வாய்ப்புகளை நீங்க வெளிநாட்டுக்கு நீங்க கொண்டு போகும்போது, அதனுடைய வாய்ப்புகளை தேடி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கம்பெனியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு அமைப்பை பெறுவதற்கும் ஒரு உச்சத்தை அடைவதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது. அடுத்து வியாதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அதாவது வயது மூத்தவர்களாக இருந்தாலும் சில பேருக்கு 40 வயசுக்கு மேல இந்த மிதுனராசி என்பர்கள் கடந்த காலத்துல ஹார்ட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம்லாம் அனுபவிச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதிரியான இருதயம் சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்திருக்கும். அது எல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது, வயது மூத்தோருக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய பயம், அதாவது தனக்குன்னு கவனிச்சுக்க ஆள் இல்லையே, தன்னை ஒரு தனிமரமாக எல்லாருமே விட்டுட்டாங்களே அப்படின்ற மாதிரியான சில அமைப்புகள்னால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன விரக்தியோட இருப்பீங்க. அது எல்லாமே இந்த 2026ல சரியாகும். ஃபேமிலியோட இருந்து நீங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாகவும் தான் இந்த 2026 இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். விளையாட்டு துறையில, அதாவது விளையாட்டுத்துறையில பாத்தீங்கன்னா உள்ளரங்கு போட்டி, அதாவது செஸ் காம்படிஷன், இந்த மாதிரியாக அந்த திறமையை வைத்து பிரெயின்ல இருக்கக்கூடிய சில அமைப்புகளை வைத்து விளையாடக்கூடிய ஒரு நபர்களாக இருக்கிறீங்க. செஸ், அடுத்து பாத்தீங்கன்னா கேரம், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய விளையாட்டுல மிகப்பெரிய அளவுக்கு நீங்க ஒரு வெற்றி வாய்ப்பை அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த 2026 இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.